கருணையின் விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணத்தை தொடர்ந்து பார்த்து தங்களது அன்பான ஆதரவினை தொடர்ந்து தரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 374வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 375வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். தான் கேட்கவிருக்கும் வரத்தினை குறித்து தயரதனிடம் கைகேயி மேலும் விளக்குதல். பாடல் எண் 375. தவம் செய்ய ராமனவன் தண்டகம் போய் சேரட்டும், அவம் நேரும் உமக்கு எதிர்த்தால் அறம் இதனை கூறட்டும், தவறா நற்சத்தியம் நும் தவறாமை வார்க்கட்டும், உவமையில்லான் பரதனால ஊர் இன்பம் பார்க்கட்டும். இதுவே அந்த 375வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தவம் செய்ய ராமனவன் தண்டகம் போய் சேரட்டும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தயரதனிடம் வரங்களை கேட்ட கைகேயியானவள் அதன் தொடர்ச்சியாக மேலும் பேசினாள். 14 ஆண்டுகால தவ வாழ்க்கையினை மேற்கொள்வதற்காக ராமனானவன் கொடிய விலங்கினங்களும் கூட வாழ அஞ்சும் தண்டக வனத்துக்கு போய் சேர வேண்டும். அவம் நேரும் உமக்கெதிர்த்தால் அறம் இதனை கூறட்டும். ஒருவேளை அவ்வாறு அவன் அங்கே செல்ல வேண்டாம் என்று மன்னராகிய நீவிர் உமது அதிகாரத்தை பயன்படுத்தி அச்செயலை தடுத்தால் அது நீவிர் தந்த வரத்திற்கும் ராமன் மேற்கொள்ளவிருக்கும் தவத்திற்குமே கேடாக அமையும் என்பதனை நீவிர் மேற்கொண்டு வரும் நல்லாட்சி நெறியை விளக்கும் அறம் உமக்கு அறிவுறுத்தட்டும். ராமனை வனத்துக்கு அனுப்பும் விடயத்தில் அவ்வாறு அறத்தின் அறிவுறுத்தலை நீவிர் நெறியுடன் கடைபிடித்து ஒழுக வேண்டும். அவ்வாறு அறநெறிகளை கடைபிடித்து நீவிர் எனக்கு கொடுத்த சத்திய வாக்குறுதி என்னும் வரத்தினை நிறைவேற்ற வேண்டும். தவறா நற்சத்தியம் நும் தவறாமை வார்க்கட்டும். எப்போதுமே தவறாத நெறியிடம் செயல்படும் சத்தியம் தன்னுடைய வார்ப்பாக செயல்படும் சத்திய வந்தனாக உம்மை ஆக்கி அந்த சத்திய நெறியிலிருந்து தவறி சென்றிடாமல் உமக்கு துணை இருந்து ராமனை வனத்துக்கு அனுப்பும் பணியிலே உம்மை வழி நடத்தட்டும்.
உவமையில்லான் பரதன் ஆள ஊர் இன்பம் பார்க்கட்டும். அவ்வாறு ராமன் வனம் சென்ற பின்னரே தனக்கு உவமை என்று எதுவும் இல்லாத இறைவனை போன்ற நேர்மையாளனும் மைந்தர்களில் தலை சிறந்தவனுமான பரதனானவன் இந்த நாட்டின் மன்னனாக முடிசூட்டிக் கொள்வதற்கு உரிய ஏற்பாடுகள் யாவும் நடைபெற்று அதை இந்த கோசல நாடே மகிழ்ச்சியுடன் கண்டு களிப்படையட்டும் என்று கைகேயி தயரதனிடம் கூறினாள். இதுவே இந்த 375வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 376வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.